நான் கவுசியா நீர்க்கரங்கள் அமைப்பில் ஒரு நாலு வருஷமாக இதில் பயணம் செஞ்சிட்ருக்குறோம். அக்ரஹார சாமக்குளம் ஏரி சுத்தம் பண்ணி நீர் நிறைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி குளத்தை சுற்றி ஒரு மூணாயிரம் பனை நட்டுருக்குறோம். மற்ற மரங்கள்லாம் நட்டுருக்குறோம். முக்கியமாக இந்த பனையை நடுறதுக்கு என்ன காரணம்னா, பனையும் தென்னையும் ஒரே புல் வகையை சேர்ந்தது தான். ஆனால் பனை வந்து எல்லோரும் நினைக்கிறாங்க பனையில் பயன் இல்லை, நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் பனைக்கு ஒன்றும் பனையை வந்து யாருமே உதாசீனப்படுத்திடுறாங்க, தென்னை மரத்தில் லாபம் இருக்குங்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் தென்னை மரத்தை விட panaimaram லாபகரமாக வந்துட்டு இருக்குது. சில தென் மாவட்டங்களில் நிறைய பனையை வந்து ஐம்பது ஏக்கர் இருபத்தஞ்சி ஏக்கர் நடுற அளவுக்கு நிறையா பனையை நட்டுட்ருக்குறாங்க. அந்த மாதிரி நடும்போது பின்னால் அதில் பனையில் ஒரு பார்ட்டு ஒரு ஒரு பாகம் கூட வீண் கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாருமே பனை வந்து உபயோகமாயிட்டு இருக்குது. பனை வெல்லம் வந்து இப்போது சுகர் குறைக்கிறதுக்கு உபயோகம் பண்ணுது. இது மாதிரி ஆயுர்வேதா, யுனானி, இந்த ச இதில் போகாமல் நாட்டு வைத்தியத்தில் பனையோட பங்கு ரொம்ப அதிகம். பனை வந்து எந்த ஹீட்டையுமே குறைக்கிறக்கூடிய சக்தி இருக்குது. அதனுடைய கருப்பட்டி, பனை நொங்கு வந்து என்ன டெம்பரேச்சர் இருந்தாலும் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போய் குளுக்கோஸ் போட வேண்டாம், நொங்கு நாலு நொங்கு சாப்பிட்டீங்கன்னு உனக்கு சரியாக போகும், கூலாயிருன்னு சொல்கிறாங்க. இதுமாதிரி பனைக்கு வந்து நிறைய ஃப்யூச்சர் இருக்குது. பனை மரங்கள் எல்லோரும் பனை வளர்த்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதில் கவுசியா நதிகள் பார்த்திங்கன்னா நாங்கள் பனையை விதைக்கணுன்னே ஒரு அஜெண்டா வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம அக்ரஹார சாமி குளத்தில் ஒரு மூணாயிரம் பனை சுற்றி வளைச்சிருக்கிறோம். நிறைய பனை வளைச்சி வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம இருபத்தி இது வரைக்கும் ஒரு ஆரம்பத்தில் சின்னவேடம்பட்டியில் ஆரம்பித்தது ஒரு இருபத்தி ரெண்டாவது குளம் வரைக்கும் ஒவ்வொரு குளமாக நாங்கள் சுத்தம் பண்ணி அதில் தண்ணி நீர் நிறைக்கிறதுக்கான அத்த ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ அட் ப்ரெசென்ட்டில் இருக்கிற ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு குளத்தில் பனையை சுற்றி நட்டுட்ருக்குறோம். தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் பனை. அந்த பனை ஓலையினால தான் நம்ம சங்க இலக்கியங்களே நம்மளுக்கு இதுவரை கிடைக்கப்பட்டிருக்குது. அந்த பனை ஓலையில் வந்து எத்தனை வருஷமானாலும் ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி யூஸ் பண்ணால் நம்ம எல்லா இலக்கியங்களும் தான் பனை ஓலையில் எழுதுனது. இப்போ தான் நாம் வந்து எல்லாம் வந்து வேறு மீடியாவுக்கெல்லாம் போய் பண்ணிகிட்ருக்குறோம். அது மாதிரி பனையோட ஒவ்வொரு பார்ட்டுமே உபயோகத்துக்கானது தான். பனை வந்து அந்த சட்டங்கள்லாம் போட்டாச்சுன்னா நூற்றுக்கணக்கான வருஷங்க அது எதுவுமே ஆகிறதில்ல. அந்த அளவுக்கு மரங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மரங்கள். அப்புறம் பனையில் இருக்கிற ஓலை, பணம், பனைக்கிழங்கு, பனைக்கிழங்குல இருக்கிற இது வந்து நிறைய வியாதிகளை குணப்படுத்துறதா சொல்கிறாங்க. அதனால் எல்லோரும் பனையை நடுவோம். நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தமிழ் தான் தமிழ்நாடு அரசு இந்த வருஷம் வந்து தம் பனையை வந்து வெட்டக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். தென் மாவட்டங்களில் நிறைய பனை இருக்குது. இங்கெல்லாம் வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் இருந்தது. தெரிஞ்ச பின்னாடி இப்போ எல்லாருமே பனையை நட ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னொரு பத்து வருஷம் கழித்து நம்ம கோவை மாவட்டத்தை சுற்றியுமே நிறைய பனைகள் இருக்கும். குறிப்பாக அந்த கவுசியா நதியினுடைய படுகைகளையுமே கவுசியா நதியினுடைய எல்லா ஏரிக்கரைகள்லையுமே பனை இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக எல்லோரும் பனையை வளர்த்துவோம். இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஏரிகளில் நாங்கள் எல்லாம் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கிறோம். கவுசியா நீர்க்கரங்கள் ஏரிகளில் நாங்கள் பிள்ளைகளை பராமரிப்பு பண்ணிட்டுருக்குறோம். அதில் பனையை பார்த்திங்கன்னா மண் அரிப்பு தடுக்குது. இந்த ஓரத்தில் இருக்கிற மண் இடிஞ்சு போகிறது, குளக்கரையிலலாம் நடும்போது எந்த விதமான அரிப்பும் இல்லாமல் மரம் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது. இப்போ ரோடு சைடில் ரோடுகள்லாம் இன்றைக்கி நேராவாக இருக்குது. நேராக இடத்துல ஓரத்தில் டீப்பாக இருக்கும்போது ஈஸியாக அந்த சோறு சரிஞ்சு போகுது. அந்த சரியறதெல்லாம் தடுக்கிறது இந்த மண் அரிப்பு நிறைய தடுக்குது. அதை நடுறதுனால வேர்கள் பிடிப்பாக இருக்கிறதுனால அந்த மண் அந்த இடத்துல இலையே போகிறதில்ல. அதே மாதிரி அதே மாதிரி தான் குளத்துக்கு அது வந்து நிறைய மண்ணை அதாவது நீரை பிடிச்சி வச்சுக்குது. பிடிச்சி வச்சுக்கிறதுனால ஈஸியாக மரம் வ மழை ஈஸியாக அந்த ம பனை மரம் இருக்கிற ஏரியாவில் தான் மழை அதிகமாக வர்றதா சொல்கிறாங்க. அதனால் அதனாலையும் நாங்கள் மரம் வளர்த்துறோம். இந்த கௌசிகா நதி படுகையில் எல்லா குளங்கள்லையுமே நாங்கள் மன ம அதாவது panaimaram நடுறதை ஒரு தனி அஜெண்டாவாக வச்சுருக்கிறோம். இது வரைக்கும் பனை மரங்கள் வந்து கௌசிகா நதியினுடைய எல்லா ஏரிக்கரையிலும் ஒரு பத்தாயிரம் பனை வச்சுருக்கிறோம். இன்னும் வருஷம் வருஷம் நிறைய வச்சுட்டே இருக்கிறோம். பனை மரங்கள் வளர்ந்துட்டு இருக்குது. பனை மரங்கள் நிறைய, அதாவது அதனுடைய சல்லி வேர்கள் வந்து ஒரு மரம் வந்து ஆயிரத்தி ஐநூறு அடி அளவுக்கு வேர் இழுத்து பிடிச்சி சல்லி வேர் எக்கச்சக்கமான வேர் இருக்கிறதாகவும் அந்த வேர் நிறைய மண் தண்ணி சேமித்து வைக்கிறதா சொல்கிறாங்க. அந்த பனை மரத்தினுடைய தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, தென்னை மரத்தில் தண்ணி மழை மழை விழுந்ததுன்னா தென்னை மரத்து சைடில் தண்ணி போயிடும். இது வந்து அந்த மழையை ஈர்க்கிற மாதிரியே இருக்கும். ஈர்க்கிற மாதிரி அது வந்து ஃபனல் மாதிரி அதில் அப்படியே வந்து எல்லா மரமுமே அந்த ஸ்டெம்மில் இறங்கி பூராமே ரூட்டுக்கு போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த ப ஒவ்வொரு பனை மரம் நிறைய சேமித்து வைக்குது. அது வந்து அந்தளவுக்கு ம எல்லா பக்கமும் நிறைய வச்சுன்னா அந்த மழை காலத்தில் அந்த தண்ணி பஞ்சமே வராது. நம்ம ஏரியாவில் வந்து வாட்டர் லெவல் அதிகமாக இருக்குது. பனை மரம் வளர்த்துறது முக்கியமான காரணம். தென்னை மரங்கள் வந்து ஒரு நாலு வருஷத்துலேருந்து காப்பு வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் பனை panaimaram வர்றது குறைஞ்ச ஒரு பத்து வருஷம் ஆனால் தான் அதனுடைய பயன் கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதனுடைய பலன்கள் ஏராளமாக இருக்குது. இப்போ வந்து புதுசாக வந்து எல்லாருமே பனையை நடணும் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டிங் வந்துட்டுருக்குறாங்க. தென்னை மரத்தில் முன்ன மாதிரி இருக்கிற வ வருமானம், நோய் நொ நோய் தாக்குறது அதெல்லாம் தென்னை மரத்துக்கு அதிகமாக இருக்குது. இந்த பனை வந்து எந்த நோய்க்கும் தாக்கு தாக்குறதில்ல. பனை மரங்களை எல்லோரும் நடணும். அதனால் மக்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். தோட்டத்துங்களை வந்து இன்னைக்கு காற்றுனால வாழை வாழை வச்சுருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு இது ஒவ்வொரு ப பயிருக்கும் வந்து காற்றுனால நிறைய சேதம் வருது. அந்த கரைகளில் panaimaram நடும்போது அது முக்கியமான அரணாக வந்துடுது. அதுக்குள்ளே வந்து எந்த புயல் தாக்குனாலும் கூட உள்ளுக்குள்ளே காற்று அவ்வளோ சீக்கிரம் வராது. அதனால் இப்போ எல்லாம் முக்கியமாக வந்து வேலி அரணா நடுறதுக்கு பனையை உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க. அது மாதிரி எல்லோரும் பண்ணலாம்.